அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்குரிய முதல் பேரவை கூட்டத்தொடர் வந்து நேற்று நடந்துச்சு. காலைல பத்து மணிக்கு அது ஆரம்பிச்சிச்சு. அந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதில் ஆளுநர் அவருடைய உரையில் சில பகுதிகள் அவர் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் எழுந்துச்சு. அது குறித்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய முதல் பேரவை கூட்டத்தொடரில் வந்து நேற்று வந்து பயங்கரமாக ஆரம்பிச்சிச்சு. வழக்கம் போல் அந்த வாதம் பிரதிவாதங்களுக்கெல்லாம் பிரச்சனை பஞ்சம் இல்லாமல் மாதிரி நேற்று ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆளுநர் வந்து அவருடைய உரையை எப்பயுமே தொடங்கி தான் அந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஆளுநர் உரையை வந்து பேசும்போது அவர் வந்து சில வார்த்தைகள், அதாவது சில பெயர்கள், அம்பேத்கர், பெரியார்ன்ற பேரெல்லாம் தவிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த தடவையுமே என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தன்னுடைய உரையிலுடைய முதல் பேராவை மட்டும் படிச்சுட்டு மிச்சத்தெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டார். படிக்கல, அவர் அப்படியே உட்காந்துட்டார். இது வந்து ஒரு விமர்சனமாக வந்துச்சு. பொதுவாக வந்து ஆளுநர் வந்து உரையை நிகழ்த்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆளுநருக்கு என்ன மொழி வந்து ஈஸியாக இருக்குமோ, அதாவது தமிழோ ஹிந்தியோ ஆங்கிலமோ ஏதோ ஒன்று சம்திங் இருக்கும். ஸோ அதை வந்து அவர் வாட்ச் முடிச்சதுக்கப்புறம் அதை தமிழாக்கம் பண்ணுறதுக்கு வந்து சபாநாயகர் வந்து தமிழாக்கம் பண்ணுவார். அதே மாதிரி நேற்று அப்பாவு அவர்களுமே வந்து சபாநாயகர் வந்து தமிழாக்கம் பண்ணார். பண்ணும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஆளுநர் வந்து படிக்க தவறிய அந்த விஷயங்களெல்லாம் வந்து நான் வந்து வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாசிச்சார். வாட்சி முடித்ததுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவர்க்கர் வழியில் வந்தவங்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவங்களுக்கும் இங்கு சளைத்தவர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வாசகத்தை வந்து சொன்னார். இது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை உருவாக்குச்சு. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவர்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி வந்து அவங்க சாவர்க்கர் தூக்கி பிடிக்கிறாங்க. சரி ஓகே, ஒரு வகையில் பிஜேபி சொன்னாங்கன்னு வச்சுக்கிடுவோம். கோட்சேவை சொல்கிறாருன்னா யார் அங்கே கோட்சேவை தூக்கி பிடிக்கிறா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது வந்து இந்த வெள்ளம் வரும்போது வந்து ஒரு ரூபா கூட மத்திய அரசு தரலை, பல லட்சம் கோடி வந்து அவங்ககிட்ட இருக்குது, ஒரு ஐம்பதாயிரம் கோடி வந்து ஆளுநர் வாங்கி தந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதே அவையிலேருந்து சொல்கிறாரு. ஸோ ஆளுநரை வச்சுக்கிட்டே வந்து ஒரு சபாநாயகர் இப்படி பேசுனது பேசுகிறாரு. உடனே ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா கோவப்பட்டு வெளிநடப்பு செஞ்சிடுறாரு. ஸோ இது குறித்து அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து இன்றைக்கி வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சப சபாநாயகர் வந்து அவர் சபாநாயகர் மாதிரியே நடந்துக்கல. என்ன பண்ணுறாரு, ஆளுநரை வந்து அவையில் வச்சுக்கிட்டு இப்படி வந்து அவமதி அவமரியாதை செய்கிற மாதிரி பேசினா யாருக்கு தான் கோபம் வராது. ரெண்டாவது, இல்லாத பொல்லாத பொய்களெல்லாம் எழுதி கொடுத்து முதல்வர் முதல்வரை பாராட்டுற மாதிரி அந்த டிஎம்கேவை பாராட்டுற மாதிரியான விஷயங்களெல்லாம் எழுதி கொடுத்து ஆளுநரை படிக்க சொன்னீங்கன்னா அவர் எப்படிங்க படிப்பார்? அது அவருடைய விருப்பம். இது வந்து ரொம்பவும் முரணான விஷயம். ஸோ இதில் வந்து நான் வந்து ஆளு ஆளுநர் பண்ணது சரி தப்புன்றதை விட இவங்க பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் சொல்லியிருக்காரு. சபாநாயகருடைய இந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்தா அவரோட குடும்பத்தில் யாருக்கோ ஒரு ஆளுக்கு வந்து சீட்டு எதிர்பார்க்கிறாரு போல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இந்த கருத்தை சொன்னதுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் வந்து எதிர்கருத்து தெரிவிச்சுட்டே வராங்க, விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.